ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பாக்கியலட்சுமி சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே ஈஸ்வரி இந்த மாதிரி தாத்தாவை தனியாக விட்டுட்டு போனனால அவங்க கொஞ்சம் லோன்லியாக ஃபீல் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பாக்கியாவும் சரி வீட்டில் இருக்கவங்களும் சரி தாத்தாவை பெட்டராக ஃபீல் பண்ண வைக்கிறதுக்காக அவங்க கூடயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் தாத்தா நான் ரொம்பவே ஸ்ட்ராங்காக தான் இருக்கேன், அதனால நீங்கள் போய் தூங்குங்க, நான் என்ன பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே இதை கேட்டுட்டு பாக்கியாவுமே அவங்க கிட்ட ரொம்பவே அக்கறையாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. தாத்தாவுமே மற்றவங்க எல்லாருக்கிட்டையுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பேசின மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி ஈஸ்வரி தன்னை பற்றி எதுவுமே யோசிக்காம தன்னை விட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கவலைப்படதான் செய்றாங்க. அதே கவலையில அவங்க அப்படியே அவங்க பெட்ல படுத்து ஈஸ்வரியை பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் தாத்தா நினைச்ச மாதிரியே ராதிகாவோட வீட்டுல இருக்க ஈஸ்வரிக்கும் அந்த வீடு சுத்தமா செட் ஆகல. அது மட்டும் இல்லாம அவங்க பண்ற எல்லா விஷயத்திலுமே குறை கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்க அதனால ஈஸ்வரி இருக்கிறதுமே அந்த வீட்டுல இருக்கவங்க யாருக்குமே பிடிக்கல. ஆனா கோபி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து சமாளிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் ஈஸ்வரி எப்பவும் போலயே யாரை பத்தியுமே கவலைப்படாம அவங்கள பத்தி மட்டுமே ரொம்பவே சுயநலமா யோசிச்சுட்டு அவங்களுக்கு ரூமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொன்னாலும் ஈஸ்வரி ரொம்பவே அசால்ட்டா அதான் இங்க ரெண்டு ரூம் இருக்குல்ல, ஒரு ரூம்ல நீ கோபி மயூ படுத்துக்கோங்க, இன்னொரு ரூம்ல நான் படுத்துக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ராதிகா அப்பனா எங்க அம்மா எங்க போய் படுப்பாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா கேட்க உடனே ஈஸ்வரியும் ரொம்பவே அசால்ட்டா அவங்க ஹால்ல படுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ரொம்பவே தன்னாவட்டா எனக்கு ரொம்பவே டயர்டா இருக்கு, நான் போய் தூங்க போறேன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அந்த ரூம்ல போய் தூங்க போயிடுறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு ராதிகா செம்ம கோவத்தோட கோபி கிட்ட இதை பத்தி பேச கோபியோ ராதிகாவை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம சமாளிச்சிட்டு இருக்கா. ராதிகாவோட அம்மாவுமே கோபி பண்ற விஷயத்தால ரொம்பவே கோவப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம மயூ எனக்கு பாட்டி பக்கத்துல படுத்தாதான் தூக்கம் வரும், அதனால நானும் பாட்டி கூடயே ஹால்ல படுத்துக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இதை கேட்டுட்டு ராதிகா இன்னுமே கோவமா உங்க அம்மா ரொம்பவே சொகுசா பெட்ல படுப்பாங்களா, என் பொண்ணு தரையில படுப்பாளா, நான் இதுக்கு தான் அப்பவே சொன்னேன் உங்க அம்மாவை இங்க கூட்டிட்டு வர வேண்டான்ட்டு, நீங்க கேட்டீங்களா, எனக்கெல்லாம் தெரியாது, இன்னும் உங்களுக்கு ரெண்டே நாள் தான் டைம், அதுக்குள்ள உங்க அம்மா இந்த வீட்டை விட்டு வெளியே போயே ஆகணும், நீங்க தான் அவங்கள அனுப்பி வைக்கிறீங்க, அப்படி இல்லாம ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு இருந்தீங்க அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா அவங்களோட ரூமுக்கு போயிடுறாங்க. அப்ப இதை கேட்டுட்டு கோபியோ ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியலையே, ரெண்டே நாள்ல இவ என் அம்மாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு சொல்றா, ஆனா எங்க அம்மா என்னடானா என் கூட தான் இருப்பேன்னு சொல்லிட்டு என் மேல இருக்க பாசம்னு சொல்லிட்டு என்ன செம்மையா கடுப்பேத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் என்னமே எங்க அம்மாவை கூட்டிட்டு வந்ததுக்கு காரணமே அந்த பாக்கியாவை பழி வாங்கணுன்றதுக்காகவும் அவ வருத்தப்பட்டுறதை நான் சந்தோஷமா பார்க்கணுன்றதுக்காக தான். ஆனா இப்போ என்னடானா எங்க அம்மாவாலேயே என்னால இந்த வீட்டுல நிம்மதியா இருக்க முடியாது போலயே, அது மட்டும் இல்லாம அவங்க என்னடானா என் கூட தான் தங்குவேன், யாரும் என்ன இந்த வீட்டை விட்டு அனுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டு செம்மையா ஏதோ எனக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி எனக்கு ஆப்பு வைக்கிற மாதிரியே நிறைய விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு நான் எப்படிதான் இருக்கிற பிரச்சனையை புரிய வைக்க போறேன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம இந்த ராதிகாவும் என்ன புரிஞ்சுக்கவே மாட்டிக்கலன்னு சொல்லிட்டு செம்மையா புலம்பி இந்த பிரச்சனையில இருந்து நம்ம எப்படிதான் வெளியே வருதுன்னு சொல்லிட்டு தலையை பிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் ஈஸ்வரி அவங்களோட ரூம்ல என்னதான் சொகுசா படுத்துட்டு இருக்கமே படுத்திருந்தாலும் அவங்களுக்குமே தூங்க போற கடைசி நேரத்துல தாத்தாவோட ஞாபகம் வருது. அது மட்டும் இல்லாம அவங்களுமே கொஞ்சம் கொஞ்சமா பாக்கியாவையும் பாக்கியாவோட வீட்டுல இருக்கவங்களையும் அதே சமயம் அந்த வீடையுமே மிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் அவங்க இதுக்கு முன்னாடி பாக்கியா தன்னை வீட்டை விட்டு வெளியே போக வேண்டாம்னு சொல்லிட்டு சொல்லாததை நினைச்சு பார்த்துட்டு இன்னுமே பாக்கியா மேல கோவத்துல தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அது அவளோட வீடு தானே அவ சொல்லியிருக்கா, அதனாலதான் அந்த வீட்டை விட்டு என்ன வெளியே போக சொல்லி சொல்லாம சொல்லிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு தப்பாவும் நினைச்சிட்டு இருக்காங்க. அதனால அவங்க இன்னுமே ரொம்பவே கோவமா இதே வீட்டுல தான் இருக்க போறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே பிடிவாதமா இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் தனியா தூங்கிட்டு இருக்க தாத்தாவும் ஈஸ்வரியா நினைச்சு பார்த்து பார்த்து நைட்டு ஃபுல்லா தூங்காமையே இருக்க அப்ப நடுராத்திரி தாத்தா சொன்னதையும் மீறி பாக்கியா தாத்தா எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு பாக்குறதுக்காக அவங்களுக்கே தெரியாம அவங்களோட ரூம் வாசல்ல நின்று அவங்க தூங்கிட்டாங்களான்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்கா. ஆனா தாத்தாவோ தூக்கமே இல்லாம கண்ணை முழிச்சுக்கிட்டே இருக்கா. அப்ப இதை பார்த்துட்டு பாக்கியாவும் தாத்தா இந்த மாதிரி ஈஸ்வரியை மிஸ் பண்றதை நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ஈஸ்வரி கோபி கூட சேர்ந்து இந்த விட்டு விட்டு போனதை நினைச்சுமே ரொம்பவே கவலையோட இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போதைக்கு நம்ம மாமாவை போய் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அங்கிருந்து கிளம்பி போடவே, ஆனா கொஞ்ச நேரத்திலேயே பெட்ல ரொம்பவே சோகமா படுத்திருந்த தாத்தாவுக்கு என்னாச்சுன்னு தெரியல, அவங்க திடீர்னு தன்னோட நெஞ்சை பிடிச்சிட்டு கத்த ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லிட்டு தாத்தாவோட சத்தத்தையுமே கரெக்டா அப்பதான் தாத்தாவோட ரூமை விட்டு விலகி போகலாம்னு சொல்லிட்டு போன பாக்கியா கேட்டுட்டு செமையா பதறி போய் ஓடி வராங்க. அது மட்டும் இல்லாம தாத்தா இந்த மாதிரி நெஞ்சு வலியில கஷ்டப்படுறத பார்த்துட்டு என்ன பண்றதுனே புரியாம பாக்கியா செம்ம டென்ஷனாவும் சத்தமாவும் வீட்டுல இருக்கவங்க எல்லாரையுமே கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பாக்கியா நைட்டு இந்த மாதிரி சத்தம் போறதை பார்த்துட்டு ரொம்பவே பதறி போய் கீழே ஓடி வந்த எழிலும் செழியனும் தாத்தா இருக்கிற நிலைமையை பார்த்துட்டு அவங்களுமே என்ன விஷயம்னு சொல்லிட்டு கரெக்டா பார்த்துட்டு அவங்க செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம உடனடியா அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணும்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸ்குள்ள கால் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம உடனடியா அவங்க வந்த ஆம்புலன்ஸ் உதவியால தாத்தாவை ஹாஸ்பிட்டலுக்குமே கூட்டிட்டு போயிட்டு அங்க அவங்களுக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அங்க இருக்க டாக்டர்ஸுமே தாத்தாவை ரொம்பவே தீவிரமா செக் பண்ணி அவங்களுக்கு மைல்டா ஹார்ட் அட்டாக் வந்திருக்குன்ற விஷயத்த சொல்றாங்க. அப்ப இதை கேட்டுட்டு பாக்கியாவும் சரி வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே சரி செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம டாக்டர் கிட்ட எதுக்காக இப்ப இவங்களுக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னு சொல்ல முடியுமா சொல்லி கேட்கும்போது அதுக்கு அந்த டாக்டருமே இவங்களோட பிபி ரொம்பவே ஜாஸ்தியா இருக்கு, அது மட்டும் இல்லாம இவங்க எதையோ நினைச்சு ரொம்பவே டென்ஷனாகவும் கவலையாகவும் இருந்திருப்பாங்க போல, அதனாலதான் அவங்களுக்கு திடீர்னு இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, அதனால அவங்கள கொஞ்சம் டென்ஷன் இல்லாம பாத்துக்கோங்க, அதுக்கும் மேல அவங்க எதுக்காவது கவலைப்பட்டாங்கன்னா அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த சரி பண்றதுக்காக ட்ரை பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா அவங்களோட வயசையும் உடல் கண்டிஷனையும் நாங்க இப்ப செக் பண்ணி பார்த்ததுல அவங்களுக்கு மறுபடியுமே இன்னொரு ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னா கண்டிப்பா அது ரொம்ப பெரிய சிக்கல்ல போய் விட்டுரும். அது மட்டும் இல்லாம நீங்க அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்த கொஞ்ச நேரத்துலயே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்ததுனால தான் அவங்களோட கண்டிஷன் இப்போ கொஞ்சம் நார்மலா இருக்கு. அப்படி இல்லாம நீங்க கொஞ்சம் லேட்டா வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா அவங்களோட கண்டிஷன் ரொம்பவே மோசமாக வாய்ப்பு இருந்திருக்கு. அதனாலதான் நீங்க அவங்களை இனிமே இனிமே தான் ரொம்பவே கவனமா பாத்துக்கணும்னு சொல்லி சொல்லிட்டு அவங்கள நாங்க மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அவங்களோட கண்டிஷன் நார்மலா தான் இருக்கு, இருந்தாலும் நீங்க நாளைக்கு அவங்கள டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாம்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பாக்கியாவும் சரி எழிலும் செழியனும் சரி தாத்தாவோட நிலைமையை பார்த்து ரொம்பவே வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க உடனடியா போயிட்டு தாத்தாவையுமே மீட் பண்ணி அவங்க கிட்ட ரொம்பவே ஆறுதலா பேசிட்டு இருக்காங்க. ஆனா அப்ப கூட தாத்தா தனக்கு ஈஸ்வரி போனதுனாலதான் இந்த வருத்தம் ஏற்படுத்தின்னு சொல்லிட்டு வெளியே காட்டிக்கிட்டா கண்டிப்பா பாக்கியாவும் பாக்கியாவோட குடும்பத்துல இருக்கவங்களும் வருத்தப்படுவாங்கன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஈஸ்வரி போனதுனால இந்த மாதிரி ஆகலன்னு சொல்லிட்டு அவங்களே மத்தவங்க எல்லார்கிட்டயுமே சமாதானம் பேசாம பேசிட்டு இருக்காங்க. அப்ப இதை பாக்குற பாக்கியாவும் வெளிப்படையா காட்டிக்காம மனசுக்குள்ளேயே தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க மாமா, என்னால உங்களுக்கு என்ன வருத்தம்ன்றதை கண்டுபிடிக்க முடிஞ்சதே தவிர அதை தீர்க்கிற வழியை கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அத்தை இந்த மாதிரி கோபி கூட இருக்கணும்னு சொல்லிட்டு எடுத்த முடிவை என்னால மாத்த முடியும்னு எனக்கு தோணல. அதனாலதான் நான் இதுக்கு முன்னாடி அவங்கள தடுக்கல, இதுக்கப்புறமாவும் அவங்கள தடுக்க போறதில்ல. அது மட்டும் இல்லாம அவங்க என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா நம்ம அவங்க மேல வச்சிருக்க அன்பை புரிஞ்சுப்பாங்கன்னு நான் நம்புறேன். ஆனா நான் அதை உங்களுக்கு எப்படிதான் புரிய வைக்க போறேன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம எனக்கு உங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு கூட தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே கண் கலங்கி மயக்கத்துல படுத்துட்டு இருக்க தாத்தாவையே பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க எழிலும் சரி செழியனும் சரி பாட்டி போனதுனாலதான் இந்த மாதிரி தாத்தாக்கு ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நல்லா புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம தாத்தாவோட இந்த நிலைமையை சொன்னா பாட்டி தன்னோட மனசை மாத்திக்கிட்டு எப்படியாவது இங்க வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோட அவங்க ரெண்டு பேருமே ராதிகாவோட வீட்டுக்கு போயிட்டு ஈஸ்வரியை மீட் பண்ணி இந்த விஷயத்த சொல்லலாம்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதே மாதிரி நினைச்ச மாதிரி அவங்க ரெண்டு பேருமே கிளம்பி உடனடியா ராதிகாவோட வீட்டுக்கு போயிட்டு அங்க ஹாலில் ஈஸ்வரி பண்ற விஷயத்தால கடுப்போட உட்காந்துருக்க ராதிகாவோட அம்மா கிட்ட போயிட்டு ஈஸ்வரியை பார்க்க நாங்க ரெண்டு பேரும் வந்திருக்கோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ராதிகாவோட அம்மாவும் எப்பவும் போலயே ரொம்பவே கடுப்பா வந்திருக்க எழில்கிட்டையும் செழியன் கிட்டயுமே ரொம்பவே கோவமா பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க அவங்க கிட்ட என்ன உங்க அப்பா தான் உங்க பாட்டி என்னென்ன அக்கிரமெல்லாம் இங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்லிட்டு அவங்கள எப்படியாவது இங்க இருந்து கூட்டிட்டு போங்கன்னு உங்களை இங்க வர சொன்னாங்களான்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப இதை கேட்ட எழிலோ செழியனும் நாங்க அதுக்காகலாம் வரல, பாட்டி கிட்ட சும்மா பேசிட்டு போகலாம் தான் வந்தோம்னு சொல்லிட்டு தாத்தாவோட நிலைமையை சொன்னதுக்கு அப்புறமா ஈஸ்வரியா அவங்க கூப்பிடாம அவங்க கூட வந்துட்டா நல்லா இருக்குன்ற காரணத்துக்காக அவங்க கிட்ட அப்படி சொல்றாங்க. ஆனா ராதிகாவோட அம்மாவும் இதை கேட்டுட்டு ரொம்பவே கடுப்பா உங்க பாட்டி ரொம்பவே தொல்லை பண்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்களை இங்க அனுப்பி வச்சுட்டு நீங்க எல்லாரும் அங்க ரொம்பவே சந்தோஷமா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், அதனாலதான் அவங்கள கூப்பிட கூட நீங்க ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோவமா கிளம்பி போனது மட்டும் இல்லாம உடனடியா அங்க இருக்க கோபி கிட்ட இந்த மாதிரி அவங்களோட பசங்க வந்திருக்காங்கன்ற விஷயத்தையும் அதே சமயம் அவங்க ஈஸ்வரியை பார்த்து பேசுறதுக்காக வந்திருக்காங்கன்ற விஷயத்தையுமே சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு கோபி அப்பனா வீட்டுல பாக்கியா இவங்க இல்லாம ரொம்பவே கஷ்டப்படுறா போலயே, அதனாலதான் பாக்கியாவோட கஷ்டத்தை பொறுக்க முடியாம இவங்க அம்மா கிட்ட ஏதாவது பேசி மனசை மாத்தி இங்க இருந்து கூட்டிட்டு போகலான்னு வந்திருக்காங்க போல, அப்படின்னா நான் நினைச்ச மாதிரியே பாக்கியா இப்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ரொம்பவே குஷியா உடனடியா எழிலையும் செழியனையும் பார்க்க போனது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட ரொம்பவே தன்னாவட்டா என்ன என் அம்மா இல்லாம அந்த வீட்டுல எல்லாரும் ரொம்பவே கஷ்டப்படுறீங்க போலயே, அவங்க இருந்தா தானே உங்களால சந்தோஷமா இருக்க முடியும், அது மட்டும் இல்லாம அந்த பாக்கியா எங்க அம்மாவை கூட்டிட்டு வர்றதுக்காக உங்க ரெண்டு பேரும் இந்த தூது அனுப்பியிருக்காளான்னு சொல்லிட்டு பாக்கியாவை பத்தி தப்பா பேசுறதுக்காக போக உடனே இதனால கோவப்பட்ட எழிலும் போது நிறுத்துங்க, நாங்க ஒன்றும் உங்களை பார்த்து பேசுறதுக்காக வரல, நாங்க எங்களோட பாட்டியை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம், ஒழுங்கா போயிட்டு அவங்கள வர சொல்லுங்க, நாங்க அவங்க கிட்ட பேசிட்டு இங்க இருந்து கிளம்பி போயிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டு கோபியும் எப்பவும் போலயே செம்ம தன்னவட்டோட அவங்க கிட்ட எதுவா இருந்தாலும் என்கிட்ட ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் அதை எங்க அம்மா கிட்ட பேசிக்கிறேன், அது மட்டும் இல்லாம நான் எடுக்கிற முடிவை தான் எங்க அம்மாவும் எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு என்ன விஷயம் சொல்லி கேட்க உடனே இதை கேட்டுட்டு செழியனும் இந்த மாதிரி அம்மா இல்லாம தாத்தாக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு, அவங்க இல்லாம தாத்தா தான் ரொம்பவே வருத்தப்படுறாங்க, அதனாலதான் நாங்க பாட்டிக்கிட்ட இந்த விஷயத்த சொல்லி அவங்களே எங்களோட கூட்டிட்டு போகலான்னு வந்திருக்கோம், அது மட்டும் இல்லாம தாத்தா இப்போ ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ஒரு நிமிஷம் கோபி தாத்தாவோட நிலைமையை நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டாலும் இன்னொரு பக்கமும் அம்மா இல்லாம ஒரே நாள்ல அந்த வீடே செம்மையா ஆட்ட கண்டுடுச்சு போலயே, அது மட்டும் இல்லாம கண்டிப்பா அப்பாவுக்கு ஒண்ணுன்னா பாக்கியாவும் வருத்தப்படுவா, அதனால அந்த பாக்கியாவை இன்னுமே எனக்கு வருத்தப்பட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு உடனடியா கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம கோபி அவங்க கிட்ட எங்க அம்மா எங்கேயும் வரமாட்டாங்க, நான் இப்போ அப்பாவோட நிலைமையை பத்தி சொன்னா கூட கண்டிப்பா எங்க அம்மா என் கூட இருக்கணும் தான் ஆசைப்படுவாங்க, ஏன்னா அவங்களுக்கு எல்லாத்த விட என் மேலதான் பாசம் அதிகம், அதனால நீங்க தேவையில்லாம உங்களோட டைமை வேஸ்ட் பண்ணாம இங்க இருந்து போறதுதான் உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதை கேட்டுட்டு கோபி இப்படி தன்னோட அப்பாவை பத்தி கூட கொஞ்சமா கூட கவலையே படாம பேசுறதை பார்த்துட்டு எழிலும் செழியனும் ரொம்பவே கோவப்பட்டுட்டு கோபியை செம்மையா அசிங்கப்படுத்துற மாதிரி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லைன்றதை ப்ரூவ் பண்ணிட்டீங்க, அது மட்டும் இல்லாம உங்களோட சுயநலத்துக்காக நீங்க என்ன விஷயம்னாலும் பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும், ஆனா இப்போ தாத்தாவோட நிலைமைய சொல்லியும் உங்களால அம்மாவை அனுப்ப முடியாதுன்னு சொல்லி சொல்றீங்கன்னா அப்பனா உங்களுக்கு எவ்வளவு கெட்ட புத்தி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம், ச்சே உங்களெல்லாம் என்னோட அப்பான்னு கூப்பிடுறதுக்கே எனக்கு வெக்கமா இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கோபியை செம்மையா அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி பேசிட்டு இருக்க. அப்ப கடைசி நிமிஷத்துல அங்க ஈஸ்வரி வந்து இந்த மாதிரி கோபி அவங்க திட்டுறதை மட்டும் கேட்டுட்டு அவங்க கிட்ட ரொம்ப வெக்கமா டே எழில் செழியன் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? உங்க முன்னாடி நின்றுட்டு இருக்கிறது உங்களோட அப்பா. அப்பா கிட்ட எப்படி பேசணும்னு கூடவா உங்களுக்கு தெரியாது? அது மட்டும் இல்லாம உங்க அப்பா மேல உங்களுக்கு கோபம் இருக்குன்றதை என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா அந்த கோபத்துக்காக இந்த மாதிரி அவங்கள அவமானப்படுத்தக்கூடாது. அவ மனசு எவ்வளவு கஷ்டப்படும் தெரியுமான்னு சொல்லிட்டு அப்ப கூட கோபிக்கு சப்போர்ட்டிவா பேச உடனே இதனால கோவப்பட்ட எழிலு செம்ம ஆத்திரத்தோட ஈஸ்வரி கிட்ட, உங்களுக்கு யாரை பத்தியுமே கவலை இல்லை, உங்களோட பையனை பத்தி மட்டும் தானே கவலை. இங்க என்ன நடந்துச்சுன்னு முழுசா தெரியாம நீங்க இப்ப கூட இதோ இந்த மனுஷனுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியுமா? அது மட்டும் இல்லாம இப்போ உங்களோட புருஷன், அதாவது எங்களோட தாத்தா எந்த நிலைமையில ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்கன்னு தெரியுமான்னு சொல்லிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொன்னது மட்டும் இல்லாம கோபி அவங்க கிட்ட பேசின விஷயத்தையுமே சொல்லிட்டு, இதுக்கப்புறமும் உங்களுக்கு எங்க கூட வர விருப்பம் இல்லைன்னா பரவாயில்ல, நீங்க இங்கே இருந்துக்கோங்க, நாங்களும் அப்பாவோட சேர்த்து உங்களையுமே தலைமொழிகிறோம். உங்க மேல எங்களுக்கு இருந்த கொஞ்ச நெஞ்ச பாசமும் சரி மரியாதையும் சரி இப்பவே இங்கேயே கை கழுவிட்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்போ இந்த மாதிரி தாத்தா ஒரு சீரியஸான கண்டிஷன்ல இருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு ஈஸ்வரியோ செம்ம கோபத்தோட கோபி கிட்ட, அப்பனா நீ உங்க அப்பா மேல இருந்த பாசத்தை கூட மறந்துட்டியா? உங்க அப்பா இப்போ இந்த நிலைமையில இருக்காங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் நீ இந்த மாதிரி எழில் கிட்டயும் செழியன் கிட்டயும் பேசியிருக்கனா உன் மனசுல எந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்திருக்கோ? அது மட்டும் இல்லாம ஒருவேளை நீ பாக்கியாவை பழி வாங்குறதுக்காக தான் என்ன இங்க கூட்டிட்டு வந்தியோன்ற சந்தேகமே எனக்கு வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம எனக்கு என்னதான் எல்லார் மேலயும் இருக்க பாசத்தை விட உன் மேல அதிகமான பாசம் இருந்தாலும் எனக்கு எல்லாருமே தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இதுக்கப்புறமாவே என்கிட்ட இருந்து ஏதாவது உண்மையை மறைக்கும்னு நினைச்சேன், அப்புறம் நான் மனுஷாவே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நான் என்னோட புருஷனை பாக்குறதுக்காக போறேன்னு உடனடியா அங்கிருந்து கிளம்பி தாத்தாவை பாக்குறதுக்காக போக பாக்குறாங்க. ஆனா இதை பார்த்த கோபியும் ஒருவேளை இப்ப அவங்க போயிட்டாங்கன்னா மறுபடியும் திரும்பியே வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிச்சு பார்த்ததுனால உடனடியா ஈஸ்வரி அங்கிருந்து போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்கள தடுக்க பாக்குறாங்க. ஆனா இதனால கோவப்பட்ட ஈஸ்வரியோ கோபி இந்த மாதிரி பண்றதை பார்த்துட்டு செம்ம ஆத்திரத்தோட திரும்பி கோபியோட கண்ணத்திலேயே பல்லான்னு ஒரு அறைய விட்டு, நீ ஒவ்வொரு தடவை தப்பு பண்ணும்போது இந்த மாதிரி அறைய உனக்கு தந்திருக்கணும், அப்படி இல்லாம தானே நீ இந்த மாதிரி ஆட்டம் ஆடிட்டு இருந்திருக்க, நான் தப்பு பண்ணிட்டேன்றதை புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு கோபி செம்ம ஷாக்கோட நிக்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு வழியா ஈஸ்வரி கோபி பண்ண தப்ப கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்க ஆரம்பிச்சது மட்டும் இல்லாம அவங்க எதுக்காக இப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கவும் ஆரம்பிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க தாத்தாவுக்காக இப்போ செம்மையான முடிவு ஒன்று எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க இந்த முடிவுல ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருப்பாங்களா? அதுக்கும் மேல கோபி இதுக்கப்புறமா அடுத்து என்னதான் பண்ண போறாங்க? அதுக்கு மேல அவங்க ஈஸ்வரி கிட்ட இருந்த சப்போர்ட்டையுமே முழுசா இழந்துட்டாங்களா என்ன? அது மட்டும் இல்லாம தாத்தாவோட அன்பால ஈஸ்வரி மனம் திருந்தி பாக்கியாவோட அன்பையும் புரிஞ்சுக்க போறாங்களா என்ன? அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.